यहाँ कम छोड़ रखा उधर से पानी।
வணக்கம் மக்களே. இது ஒரு சங்கமம், இரு நதிகளின் சங்கமம். தேவ் பிரயாக் நதி அப்படின்னும் இன்னொரு நதியும் சேர்ந்து தான் இதுக்கப்புறம் தான் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அது கங்காவா மாறுது. இது ஒரு நதி. பாருங்க, அருமையான ஒரு ஹெவன் மாதிரியான ஒரு பள்ளத்தாக்கு. நல்ல ரம்மியமான கால சூழ்நிலை, அருமையா இருக்குங்க. பார்க்கறதுக்கும் அருமையா இருக்கு, இங்க இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. இங்க பாருங்க, சுத்திலும் மலை தான். சுத்திலும் மலை தான் மக்களே. ரொம்ப அருமையான இடம். கண்டிப்பா ரிலாக்ஸாக ஒரு நாள் நேரம் எல்லாத்துக்கும் கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்க. நல்லா ரிலாக்ஸாக வந்து சுற்றி பாருங்க. நல்ல அமைதியான மனநிலைக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி நேரமும் நல்ல பொருளாதாரமும் கிடைக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். பொருளாதாரம் கூட முக்கியம் இல்லைங்க, காலம்தான் முக்கியம். ஸோ எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இடமே. இந்த இரு நதியும் சங்கமிக்கிற அந்த இதை பாருங்க. ஒரு நதி எவ்வளோ பியூரியாக இருக்குது, இன்னொரு நதி வந்து மலை கலங்கள் அப்படியே இதாகி வந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கேயும் ஆரத்தி நடக்கும். இங்கே ஃபுல்லாகவே வந்து இந்த ஆரத்தி, அதாவது தீபம் ஏற்றி கங்கைக்கு வழி விடுவாங்கங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு ஜூலா மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க, கார் போகிறதுக்கு. பாருங்க, கண்டிப்பாக வாங்க மக்களே. இது ஒரு கோவில். இங்கே எல்லாம் இந்த மாதிரி வழிபாடு செய்வாங்க இந்த இடத்துல. பாருங்க, எவ்வளோ கிளியராக உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். நல்லா இருக்குங்க, ரம்மியமாக இருக்கு, ரம்மியமான இடம். நன்றி மக்களே. பார்ப்போம், இன்னும் உங்களுக்கு தகவலை பகிர்ந்து அளிச்சுக்கிட்டே இருக்கேன். நல்ல இடம், கண்டிப்பாக வாங்க. நன்றி.